நெல்லை மாவட்டம் களக்காடு பகுதியை சூழ்ந்திருக்கக்கூடிய வெள்ளத்தின் காரணமாக மக்கள் பெரும் துயரத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். வீடுகளுக்குள் உள்ளே இருக்கக்கூடிய பொருட்களை பாதுகாப்பாக அப்புறப்படுத்தக்கூடிய அந்த பணிகளிலும் மக்கள் ஈடுபடக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்த நெல்லை மாவட்டமும் மழையாலும் பெரு வெள்ளத்தாலும் ஸ்தம்பித்திருக்கிறது அப்படின்றத காட்சிகள் வாயிலாக புரிந்து கொள்ள முடிகிறது. தொடர்ச்சியாக மக்கள் பாதிக்கக்கூடியவற்றையும் அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகள் என்ன என்பது குறித்தும் களத்தில் இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் தகவல்களை வழங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். பாதிப்புகளுடைய நிலவரங்கள் குறித்தும் நாம் தொடர்ச்சியாக பல இடங்களிலிருந்து நேரலை வாயிலாகவும் வீடியோ காட்சிகள் வாயிலாகவும் அதனை நாம் பதிவு செய்து வருகிறோம். தற்போது நாம் பார்க்கக்கூடிய இந்த காட்சிகள் நெல்லை மாவட்டம் களக்காடு பகுதியில் வெள்ளம் சூழ்ந்திருக்கக்கூடிய பகுதிகளில் மக்கள் பரிதவிக்கக்கூடிய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் வானமாமலை தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். கூடுதல் விவரம் என்ன, எந்தெந்த பகுதியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது வானமாமலை?
நாட்களாக எங்கு நோக்கினும் மழை வெள்ளம் சூழ்ந்து பொதுமக்கள் பெரும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். இதனையொட்டி நாங்குநேரி தாலுகாவில் உள்ள களக்காடு பகுதியிலும் கனமழை பெய்து வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள ஒரு நகராட்சி பகுதியான களக்காட்டில் பச்சையாறு மற்றும் உப்பாறு, நாங்குநேரியான் கால்வாய் உள்ளிட்ட காட்டாற்று கால்வாய்கள் பல வெள்ளம் நிறைந்து காணப்படுகிறது. இந்த நிலையில் பகுதியில் உள்ள அனைத்து குளங்களும் தற்போது நிறைந்துள்ளன. சில பலவீனமான குளங்கள் கரைகள் உடைந்து ஆங்காங்கே தண்ணீரும் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இதனால் குடியிருப்பு பகுதிகளில் தண்ணீர் பெரிய அளவில் புகுந்துள்ளதால் அப்பகுதியினர் என்ன செய்வதென்று தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கின்றனர். இதிலும் அரசு தரப்பிலிருந்து எவ்வித உதவியும் கிடைக்காத நிலையில் தனியார் தொண்டு நிறுவனங்கள் மற்றும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் வழங்கும் உதவிகளையே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் இந்த மழை வெள்ளத்தின் அளவு இன்னும் அதிகரிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. நெல்லை மாவட்டத்தை பொறுத்தளவில் சராசரியாக ஒரு ஆண்டு முழுவதும் பெய்ய வேண்டிய மழை அளவு கடந்த 2 நாட்களில் கொட்டி தீர்த்திருக்கிறது என்பது பொதுவான செய்தியாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்னும் கனமழை எச்சரிக்கை இப்பகுதிக்கு விடப்பட்டுள்ளதால் இப்பகுதி மக்கள் பெரிதும் அச்சத்தில் இருந்து வருகின்றனர்.
வானமாமலை, காட்சிகளை பார்க்க முடிகிறது. அந்த கிராமங்களும் பாதிக்கப்பட்ட மக்களும் எவ்வளவு துயரங்களுக்கு ஆளாகி இருப்பார்கள் என்பதை, அங்கு இருக்கக்கூடிய மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு, குறிப்பாக நிவாரண முகாம்களுக்கு அழைத்து செல்வதற்கு ஏதேனும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதா? அரசு அதிகாரிகள் களத்தில் இருக்கிறார்களா? இது குறித்தான விவரங்கள்.
அரசு அதிகாரிகள் தகவல்களை மட்டும் சேகரித்து அனுப்பி கொண்டு வருகின்றனர். மேலும் இன்னும் முழுமையான நிவாரணப் பணிகள் அங்கு துவங்கப்படவில்லை. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசு தரப்பில் எந்தவித உதவிகளும் கிடைக்கவில்லை என்பதே அப்பகுதி மக்களின் கருத்தாக உள்ளது.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி வானமாமலை. தொடர்ந்து பிற தகவல்களை சேகரித்துக் கொண்டே இருங்கள். மீண்டும் உங்களோடு தொடர்பு கொள்கிறோம்.